அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்த்திருக்கிற பாடப்பகுதி இலக்கண பகுதி, நன்னூல் இலக்கணத்தை தான் பார்க்க போறோம். அது நல்லாசிரியருக்கான இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கு பாயிர பகுதியில. இப்ப நல்லாசிரியருக்கான இலக்கணத்தை பார்ப்பதற்கு முன் நம்ம அந்த காணொலி நம்ம ஒரு பிபிடி போட்டிருக்கோம், நம்ம அதனோடையே சேர்ந்து உரையாடுவோம். ஏன்னா இலக்கண பகுதியா இருக்கிறதுனால நம்ம வந்து அதை கூடவே பார்த்துக்கிட்டே நம்ம உரையாடும் போது அது தெளிவா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து இப்ப என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்ப ஒவ்வொரு நூற்பாவையும் ஃபர்ஸ்ட் விளக்க போறோம். அதுக்கப்புறம் நூற்பாவை வரி வரியா விளக்க போறோம். அப்புறம் தொகுத்து சொல்ல போறோம். இந்த மூணு வகைப்பாடு அடிப்படையில் நம்ம ஒரு விளக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். இப்ப நம்ம உரையாடலுக்குள்ள இலக்கணத்தை படிப்பதுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. ஆனா அதை நம்ம கொஞ்சம் எளிமைப்படுத்தியும் படிக்கணும். நான் எளிமையா சொல்ல முயற்சி பண்றேன். அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகுதுங்கிறது உங்களுடைய தொடர் உரையாடல்ல, தொடர் கருத்து பரிமாற்றத்தில் அது உறுதிப்படும். இப்ப நம்ம நேரம் நோய் பார்க்கலாம். நல்லாசிரியருக்கான இலக்கணம். புலன், அருள், தெய்வம், கொள்கை, மேன்மை, கலைப்பயில் தெளிவு, கட்டுரை வன்மை, நிலம், மலை, நிறைகோள், மலர்நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர்குணம் இணையவும் அமைபவன் நூலுரை ஆசிரியர்னே அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இதை வந்து இதுல கேட்டகரி வைஸ் நம்ம பிரிச்சுக்கலாம் புரிதலுக்காக. ஃபர்ஸ்ட்ல சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, புலன், அருள், தெய்வம், கொள்கை, மேன்மை. இது நான் உங்களுக்கு பிபிடியில் இருக்கிறேன். இந்த நான்கு இருக்குல்ல, புலன், அருள், தெய்வம், மேன்மை. இப்ப புலன்கிறது குடிப்பிறப்பு. குடிப்பிறப்புங்கிறது நம்ம ஒழுக்கம் சார்ந்த. உடனே குடிப்பிறப்புனா என்னைக்கு இருக்கிறது சாதாரணமா நம்ம சாதி மதத்தோடு இணைத்து புரிந்து கொள்ளக்கூடாது, அப்படி கிடையாது. அது வந்து நல்ல குடி அப்படின்னு என்ன அப்படின்னா ஒழுக்கத்தை அடையாளப்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற ஒரு மரபார்ந்த உரை, ஒரு உரைமொழி. ரெண்டாவதா அருள், அருளுதல். அருளுதல்னா இப்ப இறைவன்கிட்ட போய் என்ன கேட்போம், எனக்கு அருள் கொடு அப்படின்னு கேட்போம்ல. அருளுதல் அப்படின்னா வணங்குதல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அப்ப கேட்டல்ங்கிற ஒரு பொருள் இருக்கு. கருணையோடு பார்த்தல்ங்கிற ஒரு பொருள் இருக்கு. பல பொருள் இருக்கு. இங்க அருளுதல் அப்படிங்கும்போது அருள் கொண்ட பார்வை இருப்பவராக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து எதையும் மற்றவர்களுக்கு கனிவோடு பார்க்கக்கூடிய பார்வையும் கனிவோடு சொல்லக்கூடிய பார்வையும் வேணும். அது ஆசிரியருடைய இலக்கணத்துல முக்கியம் இல்லை. அதனால அருள் உடைமை அப்படின்னு சொல்றாங்க. அருள் உடைமை, அருளுதல், ஆஹ் சொல்லுதலா இருக்கலாம், பார்த்தலா இருக்கலாம், ரெண்டுக்கும் அந்த பொருளை எடுத்துக்கலாம். தெய்வம் கொள்கை, தெய்வத்தின் மீது நம்பிக்கை. மேன்மைனா பெருமை அல்லது உயர்வு. சரிங்களா? இந்த நான்கும் ஒரு வகைப்பாடு. என்னன்னா தனி மனித குணாம்சம் சார்ந்த வகைப்பாடு. அவன் நல்ல குடியில் பிறந்திருக்க வேண்டும், அருளுடையவராக இருத்தல் வேண்டும், தெய்வ தெய்வ நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டும், உயர்ந்தவராக இருக்கணும், அதன் வழியில் உயர்ந்தவராக இருக்கணும். குடிப்பிறப்பு, அருளுடைமை, தெய்வ நம்பிக்கை வழி உயர்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த நான்கும் ஒன்று ஒன்று தொடர்ச்சி உடையது. இதுக்கப்புறம் ரெண்டாவது படிப்போட தொடர்பு படுத்துறாங்க.
என்னன்னா கலைபயில் தெளிவு, கட்டுரை வன்மை. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க படிப்பு, கல்வி அறிவோடு தொடர்புடையது. பயிற்சி வேணும். நம்ம தொடர்ச்சியா அந்த கலை குறித்து, அது எழுத்து கலையா இருக்கலாம், பேச்சு கலை, என்ன ஒரு கலையா இருந்தாலும், இலக்கண கலையா இருக்கலாம், அதை பயிற்சி வேணும். அடுத்து அதை எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் வேணும். நம்ம எப்படின்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஆற்றல் வேணும். கட்டுரை வன்மை, கட்டுரைனா சொல்லுதல், வன்மைனா வந்து வலிமையாக சொல்லுதல், எடுத்து சொல்லுதல். சரிங்களா? அப்ப வ வன்மையாக எடுத்து சொல்லுதலை நாம் சொல்றோம். இது ரெண்டும் படிப்பறிவோட கேட்டகரி. மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா ஊமை பொருள், நிலம், மலை, நிறைகோள், மலர், இது நான்கு நான்கு பொருட்கள். ஊமைனா ஒரு பொருளை இன்னொரு பொருளை ஒப்பிடுவது ஊமை. ஒப்பிடும்போது இதற்குரிய குணாம்சம் அதனோடு எந்த அளவுக்கு பொருள், அதில் இருக்கிற ஒரு குணாம்சம், நிலத்தில் இருக்கிற ஒரு குணாம்சமும் ஆசிரியருக்கு ஒரு குணாம்சத்தையும் ஒப்பிடுவது தான் ஒப்பீடு அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு குணாம்சமா இருக்கலாம், பல குணாம்சம் இருக்கலாம், அது தப்பு கிடையாது. அப்ப இந்த நான்கு பொருளும் ஒப்புமை பொருள். இந்த ஒப்புமை பொருளோடு உலகியல் அறிவும் உயர்குணமும் சேர்ந்து அமைந்திருப்பவர் தான் ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு தொகுத்து சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவர் நல்ல குடியில் பிறந்திருக்க வேண்டும், அருளுடையவராக இருத்தல் வேண்டும், தெய்வ நம்பிக்கை கொண்டவராக இருத்தல் வேண்டும், அதன் வழியில் மேன்மை அடைந்தவராக இருக்க வேண்டும். மேன்மைனா உயர்வு. இரண்டாவது கேட்டகரி, இரண்டாவது வகைப்பாடு, கலைப்பயில் நன்கு தேர்ச்சி பெற்றவராக இருத்தல் வேண்டும், அதன் வழியில் எடுத்து சொல்லும் ஆற்றல் கொண்டவராக இருத்தல் வேண்டும். மூன்றாவது, நிலம், மலை, நிறைகோள், மலர் ஆகிய ப பண்பு ஆகிய பொருள்களோடு ஒப்புமை பெற்றவராக இருத்தல் வேண்டும். ஐந்தாவது, இவை அனைத்தோடும் உலக அறிவும் உலகியல் அறிவும் உயர்ந்த குணாம்சமும் கொண்டிருப்பவரே சிறந்த ஆசிரியர் அல்லது நல்ல ஆசிரியர் என்று இலக்கணம் வகுக்கப்பட்டுள்ளது. இதுல அந்த ஊமை பொருள், நல்லாசிரியருக்கான ஊமை பொருள், நல்லாசிரியருக்கான இலக்கணம்னு சொல்லும்போது எதை சொல்லுவாங்கன்னா நிலம், மலை, நிறைகோள், மலர், இந்த நான்கு தான் சொல்லுவாங்க. இந்த நான்கையும் நாம ஒவ்வொன்றா பார்ப்போம். இலக்கணமும் அப்படிதான் சொல்லியிருக்கு. நான் ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்ல பார்த்தீங்கன்னா மேலே வந்து நூற்பாவுடைய வரி, இரண்டாவது அந்த வரிக்கான அர்த்தம், மூன்றாவது ஆசிரியரோடு எங்கனம் பொருந்துகிறது அப்படிங்கிற மூணு வகைப்பாடுல கொடுத்துருக்கிறேன். அது உங்களுக்கு எளிமையா இருக்குன்னு நான் நம்புறேன். இப்ப வந்து நூற்பா ஃபர்ஸ்ட் படிக்கணும். தெரிவரும் பெருமையும் திண்மையும் பொறையும் பருவ முயற்சி அளவில் பயத்தலும் மருவிய நன்னில மாண்பாகுமே. நிலத்தினுடைய நான்கு குணங்களை, தனித்தனி குணங்களை எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஆசிரியரோட நான்கு குணங்களோட ஒப்பிடுறாங்க. சரியா? இப்ப அது என்னன்னா, முதல் குணம் வந்து நிலத்தை பத்தி நம்ம மனசுக்குள்ள முதல்ல இதை ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி சார்? நிலம்ங்கிறது நம்ம டெய்லியும் புழங்குகிற வெளி. நிலத்துலதான் நம்ம இருக்கிறோம், படுக்கிறோம், தூங்குறோம், எல்லாம் பண்றோம். இந்த நிலவுடைய குணாம்சம் எல்லாருக்கும் தெரியும். சொல்ல தெரிய கேட்டோம்னு சொல்ல தெரியாது தவிர ஆனா மனசுக்குள்ள இருக்கு. இப்ப நம்ம அந்த நிலத்தை பத்தி ஒரு பதிவை உருவாக்கிக்கிறோம். நிலம்ங்கிறது பரந்து விரிந்தது, வலிமையானது, பொறுமையானது. நீங்க என்னதான் அடிச்சாலும் அது தாங்கும். நீ அடிச்சா அது தாங்கும். நீ அங்கதான் நிக்கிற, நீ நான் அடிக்கிற. அகழ்வாரை தோண்டும் நிலம் போல தாங்கும் நிலம் போல நூற்பா இருக்கு இல்லையா, திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பொறுமை. நீங்க என்ன காலத்தே பயிர் செய்தால் அதுக்கேற்ற பயனை கொடுக்கும். இந்த நான்கு குணங்களும் நிலத்துக்குரியது. இன்னும் நிறைய இருக்கிறாலும் இங்க அந்த நான்கு குணங்களை மட்டும் எடுத்துக்கிட்டாரு நூலாசிரியர். மீண்டும் ஒரு முறை சொல்றேன். நிலத்து பறந்து விரிந்தது, வலிமையானது, பொறுமையானது, சகித்துக் கொள்ளக்கூடிய பொறுமையானது, நான்காவதாக விளைச்சலை தரக்கூடிய. சரியா? இந்த நான்கு குணாம்சத்தையும் அப்படியே ஆசிரியரோடு சேரணும். சரிங்களா? இந்த பறந்து விரிந்த, அதாவது தெரிவரும் பெருமை. தெரிவரும் பெருமைனா அறி அறிந்து கொள்வதற்கு, ஏன்னா அதனுடைய அளவை அறிந்து கொள்வது கடினமானது. பறந்து விரிந்த நிலத்தை அளவிடக்கூடியது பிறரால் அறிந்து கொள்ள முடியாது. ஒருத்தரால எல்லா நிலத்தையும் அறிந்து கொள்ள முடியும்னா முடியாது இல்லை. பிறரால் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பறந்து விரிந்தது நிலம். அதுபோல ஆசிரியருடைய கல்வி ஆற்றல் பிறரால் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்க வேண்டும். அவர்தான் நல்ல ஆசிரியர். ரெண்டாவது திண்மை. திண்மை அப்படின்னா வலிமை. நிலம் எவ்வாறு எல்லாவற்றையும் தாங்கும் நிலம் போல, எவ்வளவு வலிமையும் தாங்குகின்ற நிலம் போல ஆசிரியர் எவ்வளவு விதமான வாத வாதங்கள் செய்தாலும் அதை தன்னுடைய கல்வியறிவால் தாங்குகின்ற ஆற்றல் பெற்றவராக இருத்தல் வேண்டும். அப்ப வலிமையான கல்வி அறிவு அப்படின்னு அதை புரிஞ்சு, வலிமையா நிலம்ங்கிறது எடையை தாங்குது, தாங்குகிற வலிமையை கொண்டது. ஆசிரியர் வந்து கல்வி அறிவால் வலிமையை உடையவர். நீங்க எவ்வளவு கேள்விகள் கேட்டாலும் பதில் சொல்லிட்டே இருப்பார். மூணாவது பொறை. பொறைனா பொறுமை. பொறுமைங்கிறது என்னது? நிலத்தை நீங்களே நிலத்துல நின்று தோண்டினாலும் ஒண்ணு சகித்துக்குது. நீங்க என்ன தோண்டுற, கித்துற, எல்லாம் பண்ற, நிலத்தை போட்டுக்கிட்டு பாடா படுத்துரும். ஆனாலும் அது பொறுத்துக்குது இல்லை. அதே போல தன்னை தோண்டுவோரையும் தாங்கும் நிலம் போல மாணவர்கள் எவ்வளவு குற்றம் செய்தாலும் நிகழ்ச்சி செய்தாலும் அதை பொறுத்து கொண்டு கற்பிக்கக்கூடியவராக ஆசிரியர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிருப்பாங்க. நான்காவது, பருவ காலத்திலே பயிர் செய்தால், பருவகாலம் அறிந்து பயிர் செய்தால் நல்ல விளைச்சலை நிலம் கொடுக்கும். அதுபோல மாணவர் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வத்திற்கு ஏற்ப கற்றுத்தரக்கூடிய ஆசிரியராக அவர். சரியா? இப்ப தொகுத்து சொல்லாமா? இப்ப பாருங்க, ஒரு ஈக்குவேஷன் ஒன்று கிரியேட் பண்ணலாமா? பறந்து விரிந்த நிலம், பரந்த கல்வி அறிவு, தாங்குகின்ற வலிமை, எவ்வளவு வாத விவாதங்கள் செய்தாலும் தன் கல்வியா வலிமையான கல்வியாற்றலுடைய ஆசிரியர். மூன்றாவது பொறுத்து கொள்ளும் ஆற்றல், சகிப்புத்தன்மைன்னு கூட வச்சுக்கணும். அதே போல மா மாணவர்களுடைய இகழ்ச்சியை பொறுத்து கொள்ளும் ஆசிரியர், விளைச்சலை தரக்கூடிய நிலம், மாணவர் முயற்சிக்கேற்ப பலன் தரும் ஆசிரியர். இந்த ஈக்குவேஷன் நமக்கு புரியுதா? இப்படி ஒண்ணு நம்ம உருவாக்கிக்கணும். ரெண்டாவது மலை.
மலை என்ன சொல்றதுன்னா, மலையை பத்தி நமக்கு மலை எப்படி நிலத்தை பத்தி ஒரு இமேஜின் உருவாக்கிட்டோமோ அது மலையை பத்தி ஒரு இமேஜின் உருவாக்குவோமா? ஏன்னா மலை நமக்கு எல்லாம் தெரிஞ்ச பொருள். மலை என்ன பண்ணுது? பறந்து விரிந்து, நான் இங்க நிக்கிறேன்னு வச்சுக்கோ, இங்க நின்று என்னால மலையை அளக்க முடியாது. ஏன்னா இங்க ஆரம்பிச்சு எங்க முடியும்னே தெரியாது, தெரியாது தானே? இப்போ அதனுடைய எல்லையை நம்ம இங்க ஒரு இடத்துல நின்றுட்டு அளக்க முடியாது. அங்க அதே மாதிரி அது மாதிரி விளையிற பொருள்கள் எண்ண முடியாது, பலவாறான பொருள்கள் விளையும். சரியா? மூன்றாவது, அதை அசைக்க முடியாது. அதை அதனுடைய நிலையை வந்து ஸ்ட்ராங்கானது, அதனுடைய நிலை ஸ்ட்ராங்கானது, அசைக்க முடியாது. அடுத்து அது எங்கிருந்து பார்த்தாலும் பெரிய காட்சி தெரியுது, தோற்றம், அது தோற்றம் அதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து எங்கிருந்து வேணாலும் பார்க்க முடியும். முழுமையானதை பார்க்க முடியும்னாலும் ஆனா அங்க ஒரு மலை இருக்கிறது இங்கிருந்து என்னால பார்க்க முடியும். நாலாவது, காய்ச்சலான வரு வறட்சியான காலத்துல கூட நல்ல வளம் தரக்கூடியது மலை. அந்த வளமையை பாதுகாக்கக்கூடியது மலை. வள வறட்சி கொடும் வறட்சியா இருக்கலாம், ஆனா மலையில செலு செலு செலுன்னு இருக்கு. நம்ம வெயில் அடிக்கிறோம், நம்ம கொடைக்கானலுக்கு போறாங்க, மரங்கள் இருக்கு, குளிர்மை தருது. அதுதான் வந்து மலையினுடைய ஆற்றல்னு சொல்றாங்க, தன்மை. இப்போ மலையினுடைய இந்த தன்மையை நம்ம ஆசிரியரோட பொருத்தி பார்ப்போமா? ஃபர்ஸ்ட், அளக்கலாக அளவும் பொருளும் துலக்கலாகா நிலையும் தோற்றமும் வரப்பினும் வளம் தரும் வன்மையும் மலைக்கே அப்படிங்கிறாங்க. அளக்கலாக அளவுனா மலையின் அளவை அளக்க முடியாதது போல ஆசிரியருடைய கல்வி அறிவை அளக்க முடியாது, அல்லது கல்வி அளக்க முடியாத கல்வி அறிவுடைய ஆசிரியர் அப்படி நம்ம சொல்லலாம். ரெண்டாவது, அளக்கலாகா பொருள், அளக்க முடியாத அளவுக்கு பொருள் வளத்தை உடைய மலையை போல நூற்பொருளை ஆசு நூ அளந்தறிய முடியாத நூற்பொருளை உடைய ஆசிரியர், அளந்தறிய முடியாத நூற்பொருளை உடைய ஆசிரியர். மூணாவது, அசைக்க முடியாத மலையை போல கல் அசைக்க முடியாத கல்வியாற்றலை உடைய ஆசிரியர், அசைக்க முடியாத கல்வி ஆற்றலை உடைய ஆசிரியர். துலக்கலாகா தோற்றம், அதனுடைய தோற்றம் நெடுந்தொலைவில் இருந்தும் காட்சி தரக்கூடிய மலையின் தோற்றம் போல நெடுந்தொலைவில் இருப்பவருக்கும் சென்று சேரக்கூடிய கற்றுத்தரக்கூடிய அஹ் கல்வியறிவை தரக்கூடிய ஆசிரியராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி தொலைவில் உள்ளவரும் அறிந்து கொள்ளக்கூடிய கல்வி ஆற்றலுடைய ஆசிரியர். நான் பாருங்க, எங்கேயோ யாரோ எழுதுற புத்தகம் நமக்கு படிக்கிறோமே, ஆள தெரியாது, அவருடைய இடத்தை தெரியாது, எதுவும் தெரியாத நூலை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்ப நெடுந்தொலைவிலும் சென்று சேரக்கூடிய அறிவாற்றல் உடைய ஆசிரியர். அது அறிவாற்றல் இருந்தால் தான் போய் சேரும். ஆசிரியர் எழுதின ஒரு நூலை கூட இங்க உட்காந்து படிக்க முடியும். அறிவாற்றல் இருந்தால் தான் அந்த நூல் இங்க வந்து சேரும். அது அறிவாற்றல் இல்லாத நூலா இருந்தால் அந்த நூலை அங்கேயே மண்ணோட மண்ணா போயிடும். அடுத்து வரப்பினும், அதாவது வறட்சியான காலத்திலும் வளம் தரும் மலையை போல.
பொருள் வளம் ம மதிப்பு வளம் இல்லாத காலத்திலும் கூட அந்த மாணவர்களுக்கு கல்வி கற்று தரக்கூடிய ஆசிரியராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு. இது நம்ம தொகுத்து சொல்லணும் அப்படின்னு ஒரு ஈக்குவேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா, அளக்க முடியாத மலை, அளக்க முடியாத கல்வி ஆற்றல் அல்லது கல்வி அறிவு, அளக்க முடியாத பொருள் வளம் ஈக்குவல் டு அளக்க முடியாத நூற்பொருள் அறிவு, அசைக்க முடியாத மலை, அசைக்க முடியாத கல்வி அறிவு, தூரத்திலும் தூர தூரத்திலும் தெரியக்கூடிய ஆற்றல், தூரத்திலும் தெரியக்கூடிய காட்சிக்கு தெரியக்கூடிய இது மலை, நெடுந்தொழிலும் நெடுந்தொழில் இருப்பவரையும் சென்று சேரக்கூடிய கல்வி அறிவுடைய ஆசிரியர், நெடுந்தொழில் கல்வி அறிவு. நான் ஐந்தாவது வறட்சியான காலத்திலும் பொருள் வளம் ஈக்குவல் டு அதே மாதிரி பொருள் வளம் இல்லாத மாணவருக்கு கல்வி கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர் மனோபாவம். இப்ப அடுத்து நிறைகோள். நிறைகோள் மொத்தம் ரெண்டு பாயிண்ட் தான் சொல்றேன். நிறைகோள்னா தராசு. தராசை பத்தி நம்ம ஒரு கற்பனையா ஒரு இமேஜின் உருவாக்கணும்னா, தராசு என்ன பண்ணும், ரெண்டு தட்டு, ரெண்டு எது உண்மையான எடைங்கிறத காட்டும். ரெண்டாவது அது நடுநிலைமையே நிற்கும். இந்த தட்டு பக்கமும் சாயாது, அந்த தட்டு பக்கமும் சாயாது. சரிங்களா? பாருங்க, ஐயம் தீர பொருளை உணர்த்தலும் மெய் நடுநிலையும் மிகு நிறை கோர்க்கு அப்படிங்கிறாங்க. இப்ப ஐயம் தீர பொருளை உணர்த்துதல். இப்ப ஐயம் தீர பொருளை உணர்த்துதல்னா சந்தேகத்திற்கிடமில்லாமல் எடையின் அளவு அது காட்டும். அதுபோல மாணவர்கள் ஐயங்களை தீர்க்கக்கூடிய ஆசிரியராக இருக்கும். ரெண்டாவது மெய் நடுநிலை, ரெண்டு தட்டுக்கும் நடுவாக நின்று அதனுடைய உண்மை நிலையை காட்டுவது போல இரண்டு மாணவர்கள் தன்னுடைய நிலையில் மாறுபடும் பொழுது இரண்டு பேருக்கும் நடுவில் நின்று உண்மையான மெய்யறிவை அல்லது எடுத்து செல்பவராக ஆசிரியர் இருக்க வேண்டும். இப்ப இதனோட ஒரு ஈக்குவேஷன் உருவாக்கணும்னா, அதாவது வந்து ஐயம் சந்தேகத்திற்கு இல்லாமல் எடையின் அளவை துல்லியமாக எடையின் அளவை காட்டுவது போல, அதாவது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் எடையின் அளவை காட்டுவது போல சந்தேகத்தை தீர்த்து வைக்கும் ஆசிரியர். ரெண்டு தட்டுக்கும் நடுவில் நின்று உண்மையை காட்டுவது போல, நடுநிலையாக நிற்பது போல, தராசு நடுவாக நிற்பது போல ஆசிரியர் முரண்பட்ட இரண்டு மாணவர்களுக்கிடையே நடுநிலைமையிலிருந்து உண்மையை காட்சிப்படுத்த வேண்டும். இதுதான் நல்ல ஆசிரியர். இப்ப அடுத்து பாருங்க, மலர். மலருடைய குணாம்சம் என்னது? மலர் நல்லா டைமுக்கு அது பூக்கும், எல்லா நிகழ்ச்சியிலையும் அது பங்கு பெறும். மலர் இல்லாமல் பெரும்பாலும் எந்த நிகழ்ச்சியும் இருக்காது. மலரை பார்த்தாவே எல்லோருக்கும் பிடிக்கும். இது எல்லாருக்கும் தெரியும்ல, ஒரு பூவை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த பூ எல்லா நிகழ்ச்சியும் நல்ல மங்கள் நிகழ்ச்சியிலும் இருக்கும். பூ இல்லாத ஒரு மங்கள் நிகழ்ச்சி கூட நீங்க பார்க்க முடியாது. அதே போல அந்த பூ வந்து டைமுக்கு மலர்ந்துடும். சாயங்காலம் மலர பூ சாயங்காலமும், காலையில மலரக்கூடிய பூ காலையில மலரும்.
இப்ப அந்த நூற்பா மங்களமாகி இன்றியமையாது யாவரும் மகிழ்ந்து மேற்குள மெல்வி பொழுதின் முகமலர்வு உடையது பூவு அப்படின்னு. இப்ப நம்ம இமேஜின் உருவாக்கிட்டோம் பூவை பத்தி. மங்களம், மங்களம்னா நல்ல நிகழ்வு. இந்த செயல்கள்னு போட்டிருக்கேன், நிகழ்வுன்னு போட்டுக்கிட்டா நல்லா புரியும்னு நினைக்கிறேன். செயல்கள்னு போட்டா ரெண்டையும் செயல்கள்னு போட்டா பொருத்தம் வர மாட்டேங்குது. இப்போ எனக்கு அந்த யோசனை வந்து அதனால உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நல்ல நிகழ்வு, ஏன்னா இந்த மங் நிகழ்ச்சி தான் மங்களகரமானதுங்கிறது நிகழ்ச்சி. இப்ப நல்ல நிகழ்வுகளுக்கு மலர் உரியது. அதுபோல நல்ல செயல்களுக்கு ஆசிரியர் உரியது. ஒரு நல்ல செயல் நடக்குதுன்னா அதுக்கு ஆசிரியர் தான் காரணமா இருக்கு. அப்படி காரணமா இருப்பவர் தான் நல்ல ஆசிரியர். நல்ல செயலுக்கு காரணமாக இருப்பவர் தான் நல்ல ஆசிரியர். ரெண்டாவது, மலர் இல்லாமல் ஒரு நல்ல நிகழ்ச்சி கூட நடைபெறாது. அதே போலதான் ஆசிரியர் இல்லாமல் ஒரு நல்ல செயல் சாத்தியம் இல்லை. அவ்வாறு இருப்பவர் தான் நல்ல செயல்களுக்கு சாத்தியமான ஆசிரியர் தான் நல்ல ஆசிரியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாவது, எல்லாருமே மகிழ்ந்து போற்றக்கூடியது பூ தான். எல்லாரும் மகிழ்ச்சியா அந்த பூவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து அதை பாராட்டுவாங்க. அதே போல அனைவராலும் பாராட்டக்கூடிய ஆற்றலுடைய ஆசிரியராக இருக்க வேண்டும். ஐந்து, காலத்தே மலர்வது போல, பூ காலத்தே மலர்வது போல, காலத்தில் க சரியாக மலர்வது போல ஆசிரியர் பாடம் நடத்தும் காலத்தில் முகமலர்ச்சி உடையவராக இருக்கும். அப்படி தொகுத்து சொல்லணும் அப்படின்னா, எல்லா நல்ல நல்ல நிகழ்ச்சி நல்ல செயல். ரெண்டாவது, நிகழ்ச்சியில் உறுதியாக இடம்பெறும் நல்ல செயல் ஆசிரியர், நல்ல செயலுக்கு ஆசிரியர், நல்ல நிகழ்ச்சிக்கு பூ. சரிங்களா? அடுத்து இப்படி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஒண்ணு என்ன பண்ண சொல்றாங்கன்னா, நல்ல நிகழ்ச்சிக்கு பூ உரியது, நல்ல செயலுக்கு ஆசிரியர் உரியவர். ஃபர்ஸ்ட் மங்களம். ரெண்டாவது இன்றியமையாததுக்கு என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மலர் இல்லாமல் நல்ல நிகழ்ச்சி இல்லை, ஆசிரியர் இல்லாமல் நல்ல செயல் இல்லை. மூன்றாவது, எல்லோரையும் மகிழ்விப்பது, எல் அனைவராலும் பாராட்டப்படும், எல்லோரும் அனைவராலும் போற்றப்படுவதற்கு அனைவராலும் போற்றப்படத்தக்க ஆசிரியர். காலத்தே மலர்வது முகமலர்ச்சி உடைய, பாடம் நடத்தும் போது முகமலர்ச்சி உடையவர் ஆசிரியர். இந்த குணாம்சம் தான் மலருங்கிறது முழுக்க முழுக்க குணாம்சத்தோடு பொருந்தும். முக்கியமா அதனுடைய பண்பு நலன்களோட முக்கியமா பொருந்துவதுதான். அப்ப இந்த நல்லாசிரியர் இலக்கணம் நிலம், மலை, நிறைகோள் ஆகிய தராசு, மலர், இந்த நான்கு உவமை பொருள்களும் ஒவ்வொன்றினுடைய குணாம்சத்தோடும் ஆசிரியருடைய எந்த குணாம்சம் பொருந்துகிறது என்று நாம் ஒப்பிட்டு விளக்கியுள்ளோம். மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பயன் தருகிறது என்று தன்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யவும். அடுத்தடுத்த காணொலியில் அதை சரி செய்து கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்கான காணொலி, இளங்கலை பயிலும் தமிழ் இலக்கிய மாணவர்களுக்கான காணொலி என்பதை சுட்டி தற்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி.